ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லே லடாக்கில் எங்களோட இரண்டாவது நாள் பயணம். நூப்ரா வேலி அப்படிங்கிற ஒரு பகுதியை தாங்க நாங்கள் ரெண்டாவது நாள் பார்க்க திட்டமிட்டுள்ளோம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லே நகரத்துலேருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த பகுதியை அடையணும்னா ஒரு காலத்தில் ஹையஸ்ட் மோட்டரபிள் ரோடு அப்படின்னு அழைக்கப்பட்ட கார்துலங்கா பாஸ் அப்படிங்கிற ஒரு பகுதியை கடந்து தாங்க போகணும். லே நகரம் பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்குது அப்ராக்சிமேட்டாக. இந்த நூப்ரா வேலி பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் அடியில் இருக்குது சீ லெவல்லேருந்து. ஸோ இந்த பன்னெண்டாயிரம் அடியிலேருந்து பத்தாயிரம் அடி போகிறதுக்கு முன்னாடி இதோ இந்த கார்துலங்கா பாஸ் அப்படிங்கிற எயிட்டீன் தௌசண்ட் ஃபீட்டை அடைஞ்சு தாங்க போகணும். அதாவது ஒரு பெரிய மலையை ஏறி இறங்கினா தான் இந்த நூப்ரா வேலியை அடைய முடியும். இந்த இரண்டாவது ஹையஸ்ட் மோட்டரபிள் ரோடு அப்படின்னு அழைக்கப்படுற இடத்துல நிறைய பேர் ஃபோ புகைப்படமும் செல்ஃபியும் எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்களும் எடுத்துக்கிட்டோங்க. இந்த கார்துலுங்கா பாஸை கடந்து போனால் தான் நம்ம நூப்ரா வேலியை அடைய முடியும். வேறு லெவல் ரோடுங்க. இவ்வளோ ஹைட்டில் இவ்வளோ சிரமமான பகுதியில் அழகான ரோடுகள். பார்டர் ரோடு ஆர்கனைசேஷனுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. நூப்ரா வேலி பார்த்திங்கன்னா நேட்டிவ் லாங்குவேஜில் வேலி ஆஃப் ஃப்ளவர்ஸ், அதாவது மலர்களின் பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு செழுமையாக இயற்கை எழிலோடு இருக்குன்றதை யோசித்து பாருங்கள். ஸோ அதை நோக்கி தாங்க எங்களோட பயணம். காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த நூப்ரா வேலி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் மைல் இருக்கலாம். இரண்டு நதிகளுக்கு இடையே அமைந்திருக்கு. சியாச்சின் சிகரத்திலிருந்து உற்பத்தியாகிற நூப்ரா என்ற நதியும் ஷியோக் என்ற நதியும் சேர்ந்து தாங்க இந்த ஒரு பெரிய பள்ளத்தாக்கை உருவாக்குது. ஆனால் ஹை ஆல்டிடியூடில் இருக்கிறதால கரையோரம், அதாவது நதிகளின் கரையோரம் மட்டும்தாங்க ரொம்ப செழிப்பாக இருக்கும். மற்ற இடம்லாம் கோல்டு டெசர்ட் அப்படின்னு சொல்கிற மாதிரி பாலைவனமாக தாங்க இருக்கும். லே லடாக் பகுதியை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதர் ஸ்டேட் பீப்புள், அதாவது தமிழ்நாடு போன்ற ஸ்டேட் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா இன்னர் லைன் பர்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் நம்ம கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனில் அப்ளை பண்ணி ஒரு பாஸ் வாங்கினங்க. வெரி சிம்பிள். நீங்கள் கூகுள் பண்ணாலே ஈஸியாக அந்த வெப்சைட்டை கண்டுபிடிக்கலாம். ஒரு nominal fee three hundred to four hundred pay பண்ணிங்கன்னா நீங்கள் எந்தெந்த ரீஜன் போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சார்ஜ் இருக்கும். சம்டைம்ஸ் நீங்கள் ஏதாவது ஒரு டூர் ஆப்ரேட்டரோட போகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த டூர் ஆப்ரேட்டரே அதையும் உங்கள் பேக்கேஜில் இணைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இன்னர் லைன் பர்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் வாங்கினா தான் இந்த பகுதியெல்லாம் பார்க்க முடியும்.
போகிற வழியெல்லாம் ஃபோட்டோ எடுக்க தூண்டும் இயற்கை காட்சிகள், சிறு நதிகள், நீரோடைகள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவல் வைப்புங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, யூரோப்பில் எந்த இடத்துல திரும்பினாலும் உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்க பிடிக்கும் அப்படின்ட்டு. அதுக்கு ஈக்குவலாக நான் லே லடாக் காஷ்மீர் ஏரியாவை சொல்லுவேங்க. நீங்கள் எந்த இடத்த பார்த்தாலுமே உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு தோணும். அவ்வளவு அழகான இயற்கை சூழல், இன்னும் மாசுபடாத. இதில் நம்ம ஆர்மி பீப்புளும் பார்டர் ரோட் ஆர்கனைசேஷனும் சேர்ந்து போட்ட போடப்பட்ட ரோ சாலைகளில் இந்த இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டே போகிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். லே நகரத்திலிருந்து நூப்ரா வேலி போகிற வழி எல்லாமே நிறைய அட்வென்ச்சர்ஸ் பார்க் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த சாண்ட் டியூன்ஸ், அதாவது ஆறுகளில் இருந்து அடித்து வரப்பட்ட காற்றால், அதாவது காற்று அடிக்க அடிக்க இந்த மணல்லாம் வந்து ஒரு குவியலாக ஃபார்ம் ஆகும். அதை சாண்ட் டியூன் சொல்லுவாங்க. அந்த சாண்ட் டியூனில் A T R all terrain vehicle sorry A T V all terrain vehicle அப்படிங்கிற மாதிரி வெஹிக்கிளில், சின்ன கார் போன்ற ஒரு வெஹிக்கிளில் நீங்கள் இந்த சாண்ட் டியூனில் வண்டியை ஓட்டலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அஃப்கோர்ஸ் கூட அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ரேட்டரும் வருவாங்க. என் பையன் ஓட்டிக்கிட்டு இருக்காரு, நான் பின்னாடி உக்காந்துட்ருக்கேன். ஆப்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கைட் பண்ணுறதுக்கு சைடில் அவங்களும் இருந்தாங்க. இது ஒரு வித்தியாசமான அனுபவம். பதினாலாயிரம் அடியில் கோல்டு டெசர்ட், அதாவது ஒரு பெரிய பாலைவனம், குளிர்ந்த பாலைவனம், ஆறுகளின் அருகில் உள்ள மணல்கள் காற்று அடித்து கொண்டு வந்து ஒரு பெரிய பெரிய மணல் குவிகளை குவியல்களை உருவாக்குறது தான் இந்த சாண்ட் டியூன்ஸு. இதில் ஏடிவி வெஹிக்கிளை யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு சாகச டிரைவிங் பண்ணலாம். ஆத்தோரமாக இருக்க மணலை காற்றலைகள் அழகாக எடுத்துகிட்டு வந்து குவிச்சிருக்கிறத பார்க்கலாம். இதுதான் நான் சொன்ன சாண்ட் டியூன்ஸ். இயற்கையாகவே இந்த மாதிரி சாண்ட் டியூன்ஸ் நூப்ரா வேலியில் நிறைய இடத்துல இருக்குது. நாங்கள் சனூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருந்த இந்த ஏடிவி வெஹிக்கிளை யூஸ் பண்ணி இந்த சாண்ட் டியூனில் ஒரு டிரைவ் போனோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான லேண்ட்ஸ்கேப். ஒரு பக்கம் பெரிய பெரிய பனிக்கட்டிகள், பனிக்கட்டிகளால் சூழப்பட்ட மலைகள், தெளிவான நீரோடைகள், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி மணல் மேடு. இந்த கரடுமுரடான ஒரு இயற்கை சூழலில் நம்ம மக்கள் ரோடு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அந்த சாலை வசதிகளோட உதவியோடு தான் இந்த பகுதியெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். இந்த சாண்ட் டியூன்ஸை பார்த்ததுக்கப்புறம் நூப்ரா வேலிக்கு போகலாம். நூப்ரா வேலிக்கு போகும்போதே ஒரு புத்த மடாலயம், ரொம்ப புகழ்பெற்ற மு புத்த மடாலயத்தையும், நூப்ரா வேலியில் ஹுண்டர் அப்படின்னு ஒரு பிளேஸில் ஒரு வித்தியாசமான அனுபவத்தையும் நாங்கள் உணர்ந்தோம். இதை பாருங்கள், எவ்வளோ அழகான ரோடு, எவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட்டான லேண்ட்ஸ்கேப்பில். இதை கடந்ததுக்கப்புறம் ஒரு ஜிப் லைனர், அதாவது உலகத்திலேயே மிக உயரமான ஆல்டிடியூடில், ஹையஸ்ட் ஆல்டிடியூடில் லாங்கஸ்ட் ஜிப் லைனர் இந்த பகுதியில் இருந்ததுங்க. அதில் என்னோடய பையன் ஜிப் லைனரை யூஸ் பண்ணி ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதியை கிராஸ் பண்ணார். ரொம்பவே த்ரில்லிங்காக இருந்தது. என்னால் அந்த ஹைட்டில் நிற்கிறதுக்கே பயமாக இருந்தது. குளிரான கிளைமேட்டும் வேறு, ஒரு ஃபைவ் டிகிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஃப்டர்நூன் தான், of course around two o'clock இருக்கும். பட் அப்பயுமே ஃபைவ் டிகிரி. ஸோ எவ்வளோ பெரிய பரந்த நிலப்பகுதி பாருங்கள். இதில் ஒரு லாங்கஸ்ட் ஜிப் லைனர் அமைச்சிருக்காங்க. இதில் ட்ராவல் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு அனுபவம். எந்த ஒரு வெளிநாட்டுக்கு போனாலுமே இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் அந்த எண்டு, என்னோடய பையன் அந்த எண்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன வெஹிக்கிளில் தான் அழைச்சிட்டு போயிட்டு அந்த எண்டில் அவரை மீட் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவரை பிக்கப் பண்ணிக்கிட்டு திரும்ப எங்களோட பயணத்தை நூப்ரா வேலியை நோக்கி, அஃப்கோர்ஸ் நூப்ரா வேலியை அடைஞ்சிட்டோம். நாங்கள் போக வேண்டிய ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஹுண்டர் அப்படின்னு ஒரு பிளேஸு, அதை நோக்கி போயிட்டுருந்தோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி போகிற வழியில் ஒரு புத்த மடாலயம், திஸ்கித் மோனாஸ்ட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திஸ்கித் மோனாஸ்ட்ரி பார்த்திங்கன்னா நூப்ரா வேலியிலேயே மிகவும் பழமையான மோனாஸ்ட்ரிங்க. அதாவது பதினாலாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த மோனாஸ்ட்ரி இந்த ஏரியாவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. பாருங்கள், பூட்டானில் இருக்க ஒரு பிரசித்தி பெற்ற மோனாஸ்ட்ரியை பார்க்குற மாதிரி ஒரு லேண்ட்ஸ்கேப். கிட்டத்தட்ட நூறு அடிக்கும் மேலே உயரமுள்ள புத்தர் ஸ்டாச்சு, இந்த வேலி இல்லை இந்த கிராமத்தை பார்த்த மாதிரி மிக அழகாக இருந்த இந்த டிஸ்கித் மோனாஸ்ட்ரியை பார்த்ததுக்கப்புறம் டுவர்ட்ஸ் ஹுண்டர் கிராமத்தை நோக்கி நாங்கள் போயிட்டுருந்தோம்.
ஹுண்டர் கிராமத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். இந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு நிகழ்வுங்க. அதாவது பாக்டீரியன் கேமல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாருங்கள், எவ்வளோ கரடுமுரடான மலைப்பாதையில் ரோடு போட்டிருக்காங்க. தொலை தூரத்தில் வண்டிங்க வர்றது அழகாக தெரியுது. ஸோ இதுதாங்க நான் சொன்ன ஒரு ஆச்சரியப்பட வைக்கும் உயிரினம், பாக்டீரியன் காமல் கேமல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது முதுகில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹம்ப் இருக்கும். ஜென்ரலாக இந்த அரேபியன் ஒட்டகங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹம்ப்பு தான் இருக்கும். இதில் ரெண்டு ஹம்ப் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக உணவு இல்லாமல் சர்வை பண்ணுறதுக்காக தான் இந்த திமில் இருக்கிறதா சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ரெண்டு திமில் இருக்குன்னா எவ்வளோ நாள் உணவு இல்லாமல் சர்வை பண்ண முடியுங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதற்கு மே இமைகளும் பார்த்திங்கன்னா இரண்டு அடுக்கு ரோமத்தோடு இருக்கும். மிக கரடுமுரடான தூசுகள் இது எல்லாமே தாங்குகிற அளவுக்கு இந்த பாலைவனத்தில் விஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு அரேபியன் கேமல்ஸை விட இரண்டு மடங்கு தகவமைப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கேமல் வந்து பார்த்திங்கன்னா குளிர் வெப்பநிலை, அதாவது up to minus thirty degree செல்சியஸில் இருந்து ப்ளஸ் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தாங்குமா. ஸோ என்ன ஒரு உலக அதிசயம் பார்த்தீங்களா? இந்த பாக்டீரியன் கேமலை இந்தியாவில் இந்த நூப்ரா வேலி பகுதியில் மட்டும்தாங்க பார்க்க முடியும். ஹுண்டர் சாண்ட் டியூன் பகுதியில் தாங்க இந்த கேமல் இருக்கும். இந்த கேமல் இந்தியாவுக்கு எப்படி வந்தது, இந்த பகுதியில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன வரலாற்று நிகழ்வு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சில்க் ரூட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது சீனத்திலிருந்து ஐரோப்பிய ஐரோப்பா ஆப்பிரிக்காவுக்கு போகிறதுக்கு சீனத்திலிருந்து பட்டு புடவைகள், பட்டு நூல்களை வியாபாரம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண பாதை தாங்க சில்க் ரூட். அதில் ஒரு பகுதியாக இந்த லடாக் ரீஜன் இருந்தது. அப்போது இந்த சீனம் மங்கோலியா பகுதியில் வாழ்கிற இந்த அற்புதமான ஒரு விலங்கை தான் அவங்க பயன்படுத்தி பயணிச்சிருக்காங்க. ஸோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விலங்குகளை யூஸ் பண்ணி பயணிக்கும்போது, அதுக்கப்புறம் இப்போ மாடர்னாக நிறைய ட்ரேட் ரூட்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த ரூட்டை அபண்டன் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த நூப்ரா வேலியில் ஒரு சில பாக்டீரியன்ஸ் கேமலும் தங்கிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதியில் இருக்க மக்கள் அதை பராமரித்து இப்போ இருக்க ஒரு நூற்றுக்கணக்கான கேமல்களை இங்கே பராமரிச்சுட்டு வராங்க. டூரிஸ்ட்டுக்கு ஒரு ரைடாக இதில் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இதில் அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் எங்களுக்கு என்னவோ இதில் பயணிக்க விருப்பம் இல்லை. எவ்வளோ ஒரு அற்புதமான விலங்கு, என்ன ஒரு historical background, silk route, double hump, minus thirty to plus fifty degree Celsius, இவ்வளோ அழகான ஒரு விலங்குக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இப்போ நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எனிவே, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே ஓ ஓடுற ஒரு நதியில் அமர்ந்துக்கிட்டே காஃபி சாப்பிட்றதுக்கும் ஒரு ப்ரொவிஷன் இருக்குங்க. இதையெல்லாம் கடந்து தான் நாங்கள் எங்களோட ரூமுக்கு வந்தோங்க. மிகவும் அருமையான ஒரு லொக்கேஷனில் எங்களோட டிரைவர் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்த ஒரு காட்டேஜ் தாங்க இது. கிளாசிக் காட்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நூப்ரா வேலி ஹுண்டர் கிராமத்தில் இருக்குங்க. எங்களுக்கு சார்ஜ் பண்ணும்போது ரெண்டு பேருக்கும் நைட்டு டின்னர், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோடு சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து நாலாயிரரூபா சார்ஜ் பண்ணாங்க. டிரைவரோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறதால இந்த ரேட்டு கொடுத்ததா சொல்கிறாரு. நீங்கள் புக்கிங் டாட் காம் இல்லை அகோடாவில் நீங்கள் பார்க்கலாம். மிகவும் அருமையான லொக்கேஷன். ஃபேமிலியாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே அருமையாக இருந்தது. பின் ட்ராப் சைலண்ட்னா அப்படி ஒரு சைலண்ட்டுங்க. சுற்றி ஒன்றுமே கிடையாது. அதுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு அழகான செட்டப்பு வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். இந்த நூப்ரா வேலியில் நாங்கள் தங்கியிருந்த அழகான கிளாசிக் காட்டேஜ். ஏடிவி வெஹிக்கிளில் டிரைவு, ஜிப்லைனரில் ஒரு டிரைவு, பாக்டீரியன் கேமல். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஹோட்டலில் தங்கியிருக்கும்போது நைட் டைமில் பவர் கட்டாக இருந்ததுங்க. அந்த டைமில் எவ்வளோ அழகாக என்னோடய மொபைல் ஃபோன்லேயே இவ்வளோ நட்சத்திரங்களை என்னால் ஃபோட்டோ எடுக்க முடிஞ்சதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு கூஸ் பம் மொமெண்ட்டு. இதுதாங்க எங்களோட second day at Leh Ladakh. Thank you.